வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் மண்டே நைட் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ஒருக்கா சொல்லியிருப்போம், இந்த வாரம் ரா அப்படிங்கிறது டேப் பண்ணப்பட்டது. கிறிஸ்மஸ் தினம் அப்படிங்கிறதுனால அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொண்டாட்டமாக இருக்கும். அதனாலேயே ராவை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருக்காங்க. அதாவது 2.5 மணி நேரம் நடக்க போகிற மண்டே நைட் ரா இன்றைக்கி வெறும் 2 மணி நேரம் தான் நடந்திருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே ரியா ரிப்ளே மற்றும் இயோஸ்காய் 2 பேரும் பேசிக்கிறாங்க. நாம் 2 பேரும் ஜான்வரி 5ஆம் தேதி டாக் டீம் டைட்டிலுக்காக மோத போகிறோம். அதுக்கு முன்னாடி நீ இன்னைக்கு வந்து ஆஸ்காவை பீட் பண்ணணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ராவோடைய ஓப்பனிங் மேட்சாகவே பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளேக்கும் ஆஸ்காக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை டபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த மேட்ச் தான் நடக்குது. போன வாரம் இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சுல, அதன் விளைவாக தான் இந்த மேட்சை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா கொண்டு போனாலும் இயோஸ்காயை கேரி சைன் அட்டாக் பண்ணுறதை பார்த்துட்டு தாங்க முடியாத ரியா ரிப்ளே ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ஆஸ்கா ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ரோல் அப் முறையில் ரியா ரிப்ளேயை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறமா ஆஸ்காவுக்கு கிடச்சிருக்குது. ஆஸ்கா ரியா ரிப்ளேயை பீட் பண்ணி சீட்டிங் முறையில் இன்றைக்கி பீட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போகணுன்னு வைங்களேன், அங்கே பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு பால் ஹேமன் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்க ஆஸ்டின் தேரி இருக்கிறத பார்த்துட்டு, காய்ஸ் நீங்கள் போங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஆஸ்டின் தேரி கிட்டே போய் நிற்கிறாரு. தேரி? ஆமாம் நான் தேரி தான். வாட் இப்போ என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் தான் மாஸ்க்கை போட்டு வர சொன்னீங்க, இப்போது உங்களை கேட்காம நான் மாஸ்க்கை கடத்திட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் எனக்கு இப்போது விஷன் தேவை, விஷன் கூட என்னையும் சேர்த்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எதுக்காக அப்படிங்கும்போது அது காரணம்தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு பிரான்சன் ரீடு கூட சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்ச், அதுவும் சிஎம் பங்க் ரேமஸ்டரி எதிர்த்து வேணும், அதையும் நீங்கள் ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஓகே, ஆனால் நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது because நான் உங்களுடைய காய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பாலியமன் பார்த்தீங்கன்னா, நீ சொல்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதை கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் சொல்கிறாரு. And Paul Heyman Bron Breakker Bronson Reed இருக்கிற இடத்துக்கு போயிட்டு, காய்ஸ் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன், தியரி இதுக்கப்புறமா விஷனில் ஒரு பார்ட். பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீட் சொல்கிறாங்க, எதுக்கு இதெல்லாம்? நான் பாரு பிரான்சனு, முத முதல்ல இந்த விஷன் டீமில் நீ ஜாயின் பண்ணும்போது உன்கிட்ட ஒன்றுமே இல்லை, இப்போ நீ ரோமன் ரெயின்ஸே பீட் பண்ணி எவ்வளோ பெரிய மான்ஸ்டராக இருக்க, உன்னுடைய சுனாமிக்கு யாராவது ஈடு கொடுக்க முடியுமா? அதே போல் என்ன இருக்கிறார் என் பிரான் பிரேக்கர், பிரேக்கர், நீ வந்து ஜான்வரி 5ஆம் தேதி மெயின் ஈவெண்ட் ஆஃப் the நெட்ஃப்ளிக்ஸில் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிற, அதில் கண்டிப்பாக வெற்றி பெறுவ. இவ்வளவு திறமைகளையும் இவ்வளவு மவுசையும் கொண்டிருக்க உங்களை மாதிரியே அவனையும் நான் வளர்த்து விடணும். இது நான் அவனுக்கு கொடுத்துருக்கிற வாக்கு. ஸோ கண்டிப்பாக பிரான்சன் நீ இன்னைக்கு தேரி கூட சேர்ந்து ஒரு டாக் டீம் மேட்ச்சில் விளையாடணும். இதை நான் கண்டிப்பாக ஆசைப்படுறேன், நீயும் அக்செப்ட் பண்ணிக்குவே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பிரான்சன் ரீடும் சரி நீங்கள் சொல்கிறீங்களா அதுக்காக நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறமா நினைக்கிறேன், ஏன்னா நவம்பர் 29ஆம் தேதி நடந்த வார் கேமுக்கு அப்புறமா இப்போ தான் பெகிலிச் வந்து மண்டே நைட்ரால தலையவே காட்டுறாங்க. பெகிலிச் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பாரு எனக்கு வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்னு ரீமேட்ச் வேணும், இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்னாலே அது கிரேட்டஸ்ட் எவர் சாம்பியன் பெக்கிலிச் அப்படிங்கிற பேர் இருக்குது, மேக்ஸ் டூபிட்ட இருக்குது ஒரு சாபக்கேடு, மேக்ஸ் டூபி வா என்னுடைய சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கோன்னு சொல்லும்போது மேக்ஸ் டூபி வராங்க. மேக்ஸ் டூபி பெக்கிலிச்சை பார்த்து நாக்கு பிடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்காங்க, நீ என்ன அண்டர் ரேட்டு எதுக்குமே யூஸ் ஆகாதவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், ஆனால் உனக்கும் எனக்கும் 3 தடவை மேட்ச் நடந்திருக்குது, அந்த 3 தடவை நடந்த மேட்ச்லேயும் நான் தான் உன்னை பீட் பண்ணியிருக்கிறேன். ஒரு அண்டர் ரேட் ஒரு பிக் திங்கை பீட் பண்ணியிருக்கேன்னா நீ ஒரு அண்டர் ரேட்டு, இந்த இடத்துல நான் தான் வந்து champion, I am the women's intercontinental champion, ஏன் கிட்ட நீ பணிவாக பேச கற்றுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோவமடைஞ்ச பெக்கிலிச் மேக்ஸ் டுடுபியை கண்டாமினாக்கி பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் திருப்பி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டுடுபி அட்டாக் பண்ணதுக்கு வரும்போது மேக்ஸ் டுடுபி இப்போ உஷாராயிட்டாங்க. அவங்களோட ஆங்கிள் லாக்க பெக்கிலிச்சுக்கு போட்டுட்டு நீ இப்போ டேப் அவுட் பண்ணாதான் இந்த இடத்த விட்டு போக விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. வழி தாங்க முடியாத பெக்கிலிச் டேப் அவுட் பண்ணிட்டாங்க. பார்த்தியா நான் அண்டர் ரேட்டில் பிக் திங்னு சொன்னோம்ல அதை நிரூபிச்சிட்டேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி மேக்ஸ் டுபி கெத்தாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க ப்ரொமோ கட் பண்ணியிருக்காங்க. சூப்பரில். அண்ட் அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜுக்கு போனோன்னா ஜிவோன் ஈவெண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், NXTலேருந்து இப்போ மெயின் ராஸ்டருக்கு வந்திருக்காரு. ஜிவோன் ஓன் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து ரே அமெரிக்கான கூட ஒரு மேட்ச் விளாட போகிறேன், அதில் அவனை வெற்றி பெற்றுட்டு நான் இதுக்கப்புறம் இந்த ரா பிராண்டில் இருக்கிறமான்னு கேட்கும்போது அதுக்கு ஜென்ரல் மேனேஜர் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு நீ வந்து ஃப்ரீ ஏஜென்ட் ஆகணும், அதுக்கப்புறம் தான் எந்த பிராண்டில் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். நீ இன்னைக்கு ஒருவேளை ரே அமெரிக்கானோவை பீட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக நான் இதை பற்றி கன்சிடர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்டெஃபினி வால்கர் ஓப்பனாகவே சேலஞ்ச் பண்ணிட்டாங்க, என்னுடைய உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நான் ட்ரிபிள் த்ரெட்டாக வந்து டிஃபெண்ட் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கிறேன். Stephanie Vaquer versus Nikki Bella versus Raquel ராட்ரிகஸ்குள்ளே triple thread மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது, சரி ஒரு சாம்பியனே வந்து நீங்கள் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், இது எப்போ வைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது நெக்ஸ்ட் வீக்கே வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் இந்த மேட்சை லாக் பண்ணிட்டாங்க.
அடுத்தபடியாக எல் கிராண்டே அமெரிக்கானோ டீமில் இருக்கிற ரே அமெரிக்கானோ, எஸ் நம்ம பீட்டன் இருக்கிறார்ல அவரோட பேர் தான். ஸோ மாஸ்க்கு போட்டுட்டா நமக்கு அடையாளம் தெரியாதா? அவருக்கும் ஜியோன் ஈவன்ஸுக்கும் தான் மேட்ச் நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லாவே கொண்டு போகிறாங்க. நான் ரேன்னு சொல்லிட்டோம்ல, ராயோங்க, ராயோ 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 அமெரிக்கானோ. சரி, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இது அவருடைய டெபியூட்டிங் மேட்ச் இல்லை. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டார் ஜோவன் எவன்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸ் வந்து பேக் ஸ்டேஜில் வந்து ஒரு ப்ரொமோ கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஊசோஸாக மீண்டும் வந்து டேக் டீம் டிவிஷனுக்கு வந்துட்டோம். ஸோ எங்களுக்கு இப்போ தேவை tag team title. Next week நடக்க போகிற மண்டே நைட்டால் இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை நாங்கள் கேட்டுக்கிறோம். டபிள்யூ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ டிராகன் லீ, ஏஜே ஸ்டைல் ரெண்டு பேருமே தயாராக இருங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து the greatest of the all time tag team கூட நீங்கள் மோத போகிறீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா world tag team championship match நடக்க போகுது கைஸ். இதுதான் நெக்ஸ்ட் வீக் ராவுடைய மெயின் ஈவெண்ட்டாகவும் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் மற்றும் டிராகன் லீ கேட்பாங்கல்ல, அவங்க ஆன்சர் பண்ணுறாங்க. The Usos the best tag team ever தான், அவங்க பெஸ்ட்டு டீம்னு சொல்லிட்டு பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க தான். பட் ஆனால் இப்போ ரால ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறது நாங்கள். ஸோ நாங்கள் கண்டிப்பாக வந்து எங்கள் டைட்டில் ரீட்டைன் பண்ணதுக்கு என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி AJ Styles and Dragon Lee பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு ப்ரொமோ பேசியிருக்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடக்குது. நிக்கி பெல்லா இருக்கிறாங்கல்ல, அவங்க ஃபேன்ஸ் மத்தியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்குறாங்க. ஸோ நிக்கி பெல்லாவை பற்றி உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பாக அடுத்தபடியாக மோத போகிறாங்க. ஸோ அதை பற்றி தான் மக்கள் மத்தியில் நான் கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவேன், ஸோ நான் வந்து நியூ சாம்பியனாக நெக்ஸ்ட் வீக் மாறுவேன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்குறாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உமன்ஸில் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு, பெய்லிக்கும் ரக்ஸன் ஃபெரஸுக்கும் ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த மேட்ச்சு தான் நடத்துகிறாங்க. காய்ஸ், இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹிட் அண்ட் டீட்டெயிலிங் நடந்தது. ஹிட் அண்ட் டீட்டெயிலிங்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் டேக்கில் பிரேக்கப் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரியில் என்ன கொண்டு போனாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது ராட்ரிகஸ் அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஸோ அவங்க மேட்ச் என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனால் லிவ் மோர்கன் வந்து ரெஃப்ரியை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ரக்ஸனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரிங் கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த சேஃப்டி பேக்கை கலத்தி விட்டுட்டு ரிங்கில் வச்சு பெய்லி அட்டாக் பண்ணிவிட்டு 1 2 3ன்னு வின் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இது எதையுமே கவனிக்காத ராட்ரிகஸ், ஸோ நான் மேட்சை டிஸ்ட்ராய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பின்ஃபால் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கிறது ரக்ஸனு. இதை பார்க்கல உடனே லீ மோர்கன் அவங்க காலை பிடிச்சி கீழே தள்ளி போட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட சண்டை போடுறாங்க. இதுக்கு ராட்ரிகஸ் ஏன் காலை பிடிச்சதுக்கு தள்ளி விட்டேன்னு. இது மட்டும் இல்லாமல் ரிங்கில் இருக்கிற ரக்ஸனை பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கொலப்படி, ஒரு மிகப்பெரிய கொலப்படி. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா பெய்லி வந்து இந்த மேட்ச்சில் ரக்ஸனை பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த டீமுக்குள்ளேயே ஏற்பட்டதுனால அதை வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட பெய்லி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக ஜான்வரி 5ஆம் தேதி நடக்க போகிற ரா நெட்ஃப்ளிக்ஸில் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி ரிவ்யூ போட்டிருக்கிறாங்க. Women's tag team championship match வந்து அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆஸ்கா காரிசைன் இருவரும் இணைந்து ரியா ரிப்ளே மற்றும் இயோஸ்காய் எதிர்த்து மோத போகிறாங்க. இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பும் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸ் துடிக்க உங்களோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பெக்கிலிஜிக்கு எதிராக மோத போகிறாங்க. ஆனால் அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா CM Punk versus Bron Breakker இவங்களுக்கு இடையில் உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்சையும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தேரிக்கிட்ட பிரான்சன் ரீட் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏ கிட், இன்னைக்கு ஏன் கூட சேர்ந்து நீ மேட்ச் விளாட போகிற, ரெடியா இருன்னு சொல்றாரு. அதுக்கு தேரி சொல்கிறாரு, நான் ஒன்றும் கிட்டலாம் கிடையாது, நான் ஒரு சில நாட்களில் இன்ஜுரினால இந்த கம்பெனிக்கு வராமல் இருந்தேன், இப்போ நான் ஆல்ரைட், எல்லாமே ரெடியாக இருக்கிறேன். இன்னொன்று பொண்ணு புரிஞ்சுக்க, இந்த தேரி இதுக்கப்புறமா ஆஸ்தின் தேரியாக இருக்க மாட்டான், தேரியை மாத்திர ஒரு எராவாக தான் இருப்பான். ஸோ விஷனுடைய நெக்ஸ்ட் இயராக கூட நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பிரான்சன் ரீட் அதெல்லாம் கண்டுக்காமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனோன்னு வைங்களேன், ஒரு மிகப்பெரிய சண்டை நடக்குது. ரெக்ஸனைக்கும் ராட்ரிகஸ்க்கும் லியூக்கும் இவங்க மூணு பேரும் சண்டை போடும்போது ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரெக்ஸனே வந்து சொல்லிட்டாங்க, நீ என் மேட்ச்சில் எதுக்கு வந்த, நீ வராட்டா அன்னைக்கு வின் பண்ணியிருப்பேன்னு. கடுப்பான ராட்ரிகஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உங்கள் ஜட்ஜ்மெண்ட் பிளானிங்கை நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசிக்கோங்க, நான் இந்த இடத்த விட்டு போக போகிறேன், நான் இப்போ வந்து உமன்ஸ் ஹெவி சாம்பியன்ஷிப்பாக நெக்ஸ்ட் வீக் மோத போகிறோம்ல, அதை பற்றி தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், உங்கள் ரெண்டு பேரை பற்றி நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறது கிடையாது, என்னை ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு விலகி போயிட்டாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிங் ஜெனரல் குந்தருடைய நேரம். குந்தர் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் மத்தியில் வரும்போதே மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குந்தரை பூ பண்ணுறாங்க, குந்தர் ஒலிக, குந்தர் குந்தர்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே ரொம்பவே பூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. குந்தர் அதை எதையுமே பார்த்தீங்கன்னா பொருட்கெடுக்காமல் மக்கள் மத்தியில் தான் மவுஸ் எப்படி இருக்குது, தான் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறதையே காட்டுறாரு. அண்ட் பழையபடி பார்த்தீங்கன்னா அந்த தோத்தாங்கோலிக்காக நீங்கள் என்னை எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனவை கிண்டல் அடிக்கிறாரு. அண்ட் அப்படி போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு சிஎம் பாங் வராரு. சிஎம் பாங்கும் குந்தரும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. குந்தர் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அப்படியே கீழே இறங்கி போகிறாரு. அண்ட் ரேமஸ்டரியும் வராரு. எஸ் கைஸ், இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். சிஎம் பாங் மற்றும் ரேமஸ்டரியோ ரெண்டு பேருமே டேக் டீமாக இணைந்து இன்னைக்கு விஷன் டீமில் இருக்கிற பிரான்சன் ரீட் மற்றும் ஆஸ்டின் தெரியணும் அஃபிஷியலி விஷன் டீமில் சேர்க்கலை, ஸோ ஆஸ்டின் தெரியனே சொல்லுவோம். ஸோ அவர் இப்போ தேரி அப்படிங்கிற பேரில் தான் இருக்காரு, ஸோ தேரின்னே சொல்லுவோம். தேரி கூட சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்ச்.
அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தா இன்னொரு விஷயம், குந்தர் அண்ட் ஏஜே ஸ்டைல் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. அதில் ஏஜே ஸ்டைல் கேட்காரு, நீ இன்னும் வந்து உன்னை பெருமையாக தான் நினச்சிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, அஃப்கோர்ஸ் நான் வந்து என்னை பெருமையாக தான் நினச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. காய்ஸ், குந்தர் அடுத்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெடியாக இருக்கிறாரு. எஸ், ஏஜே ஸ்டைலுக்கு தான். ஏஜே ஸ்டைல் வேறு ரெசல்மேனியாவோட ரிட்டையர்மெண்ட் ஆயிருவேன்னு சொல்லியிருக்காரு. மேபி அதுக்கான ஃபுல்லப்பை வந்து ட்ரை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆஸ்டின் தெரியோட ரிங் கியர் ரொம்பவே நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட நான் தள்ளி இருந்து பார்க்கும்போது ஆஸ்டின் தெரி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு சித்ரோன்ஸ் மாதிரியே இருக்கிறாரு. மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே கொண்டு போகிறாங்க, ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போகிறாங்க. அண்ட் ஃபைனலி இந்த மேட்ச்சில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, சித்ரான்ஸோடைய க்ரோன்ஸ்டாம் ஃபினிஷரை ரேமஸ் ஸ்டீரியோக்கு போட்டு ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தேரி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டார். எஸ், இந்த மேட்சோடைய வெற்றியாளர் விஷன் அண்ட் மற்றும் டேரி வின் பண்ணிட்டு சிஎம் பாங் வந்து ஆஸ்டின் தேரி அட்டாக் பண்ணும்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் சிஎம் பாங்குக்கு ஸ்பியரை போட்டு கூடிய சீக்கிரம் இந்த டைட்டில் என்கிட்ட வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டு காட்டுறாரு. ஸோ இதோட இந்த வாரம் மண்டே நைட்டாக முடிஞ்சிடுச்சு. ராவை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான மண்டே நைட்டாக தான் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது அண்ட் பல வெப்சைட்டில் இருக்குது, பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் guys.